ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நேற்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்ததுங்க. இன்றைக்கி தான் வந்துட்டு கடைசி நாள் ஸ்கூலு. ரெண்டு நாள் வந்துட்டு லீவ் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஜாலியாக வந்துட்டு எந்திரிச்சேன். எந்திரிச்ச உடனே பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவரைக்காய் தான் வேணும்னு சொல்லி ஸ்கூலுக்கு கேட்டிருந்தான். சரி ரொம்ப நாள் ஆச்சு அவரைக்காய் செஞ்சோன்னு சொல்லிட்டு அவரைக்காய் தான் வந்துட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா செஞ்சேன். எந்திரிச்சது எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. எந்நேரம் எந்திரிச்சாலும் பார்த்திங்கன்னா வேலை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுது. எப்போ பார்த்தாலும் ஸ்கூலுக்கு லேட்டாகவே தான் போய்கிட்டு இருக்கோம். என்றைக்கு வந்துட்டு கரெக்டாக போக போகிறோன்னு சொல்லி தெரியலங்க. கீரைலாம் வ சி சாரி அவரைக்காய் எல்லாமே வணக்கி தனியாக வந்துட்டு மாற்றிட்டேன். அதே வடைச்சட்டிலேயே பார்த்திங்கன்னா சட்னி வந்துட்டு வைக்கலான்னு சொல்லி கொஞ்சம் நேற்று முந்தா நேற்று நைட்டு தான் சட்னி, இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருந்தது. சரி அது வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக அதையும் சட்னி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே பார்த்திங்கன்னா சட்னி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பண்ணிகிட்ருக்கையில் சார் வந்துட்டு கடைக்கு போயிட்டார். பால் வேணும்னு சொல்லிட்டு டெய்லியும் வந்துட்டு கடைக்கு போயிடறான். ஆனால் ஒரு ரூபா பால் தான் குடிக்க மாட்டேங்கிறான். அப்புறம் சட்னி எல்லாமே வந்துட்டு அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவனுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சர்க்கரை வள சக்கரவள்ளி கிழங்க வச்சு ஒரு பேன் கேக் மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு ஃபோனில் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். சரி அதை செய்யலான்னு சொல்லி வந்துட்டு எல்லாம் எடுத்து வேக வச்சு வச்சுருந்தேன். ஸ்டீமரில் போட்டு தான் வேக வச்சுருந்தேன். பட் அந்த ரெசிபி பார்த்திங்கன்னா பயங்கரமாக சொதப்பிருச்சு. அதை ஒரு வழியாக மேனேஜ் பண்ணி அதை அவனுக்கு ஸ்நாக்ஸுக்கு வச்சு விட்டாச்சு. சாப்பிட சொன்னேன், சாப்பிடவே இல்லை. சரி பாலையாவது ஒரு ரூபா குடிச்சிட்டு போடான்னு சொன்னேன், அதுவுமே குடிக்க மாட்டேன்ட்டு அப்படியே வச்சுட்டான். காலையில் சாப்பிட்டு போனால் பரவாயில்லைங்க, சுத்தமாக சாப்பிட மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு வழியாக அவனை கிளப்பி குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாமே போட்டு ரெடி பண்ணிட்டேன். அவனுக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்கான்னு ஒன் செகண்ட் எல்லாமே செக் பண்ணிக்கிறேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா டைரி சைன் முன்னாடி நாள் நைட்டே போடணும்னு டெய்லி நினச்சிட்டு தான் இருக்கேன். பட் ஆனால் வந்துட்டு முடியவே மாட்டேங்குது. ஹோம்ஒர்க்குமே பார்த்திங்கன்னா காலையில் தான் வந்துட்டு பண்ண வச்சிட்ருக்கேன். ஹோம்ஒர்க் எல்லாமே பண்ணி டைரி சைனுமே போட்டு அவர் வந்துட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டு அனுப்பி விட்டாச்சு. அவருக்கு ஒரே அழுக, ஸ்கூல் போகிற வரைக்கும் அழுதுகிட்டே தான் போகிறான். அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்கிறாங்க மேமு. அங்கே ஸ்கூலில் என்ன பண்ணுறான்னு சொல்லி தெரியல. ஒரே அழுக, இன்றைக்கி வேணாம், நான் இன்றைக்கி ஒன்றும் லீவ் போட்டுக்கினே ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போகிறாங்க. அவனை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளாக பார்த்திங்கன்னா பயங்கர பேக் பெயின் இருக்குது. ஃபிசியோதெரப்பி பண்ண சொன்னாங்கன்னு சொல்லி அதுவுமே பண்ணிகிட்ருக்கேன். பட் எதுவுமே சரியாகலை. சரி வேறு ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேறு ஹாஸ்பிட்டல் போனோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு வர ஒரு ரெண்டு மணி போல் ஆயிடுச்சுங்க. ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா செம்ம மழை. தம்பி ஸ்கூல் விட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா அவனை கூட்டிகிட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போயாச்சு. அவனுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரூட் கனல் வந்துட்டு இன்றைக்கி பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவனுக்குமே ரூட் கனல் பண்ணோம். ரொம்ப கஷ்டங்க, வலி அவ்வளோ வலி வலிச்சதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுக அழுதான். என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். வரும்போது பார்த்திங்கன்னா காய் கீரை எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். எல்லாமே வாமிட் பண்ணிட்டான் ரூட் கனல் பண்ணும்போது. அதனால ரொம்ப பசிக்குதுன்னு அழுதான். வந்து சமையல் செய்கிறதுக்குள்ளே லேட் ஆயிடுன்னு சொல்லிட்டு அவனுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நைஸ் வந்துட்டு சொல்லி அவனுக்கு மட்டும் ஊட்டி விட்டாச்சுங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் திடீர்னு ஊருக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். அதனால் கிச்சன் எல்லாமே நாறி கிடந்துச்சு. அதனால் எல்லா சாமானத்தையும் பார்த்திங்கன்னா விளக்கி வச்சேன். முன்னாடியே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஊருக்கு போகிறோன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். முன்னாடியே எல்லாமே பண்ணியிருப்பேன். பட் எதுவுமே பிளான் இல்லை. நெக்ஸ்ட் வீக் தான் ஊருக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். திடீர்னு ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாமே அவசர அவசரமாக செஞ்சிட்ருந்தேன். அம்மா வீட்டுக்கு போகிறோன்னு சொன்னால் வேக ஸ்லோவாக செய்வோம். அதனால பார்த்திங்கன்னா வேகமாக செஞ்சேன். அங்கேருந்து கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா மணி ஏழே முக்கால் போல் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வரதுக்கு ஒரு ஒம்போதே கால் போல் ஆயிடுச்சுங்க. ஒம்போதே கால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைவ் போட்டேன். எல்லோரும் நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லியுமே பார்த்திங்கன்னா விளாக்ஸ் வந்துட்டு அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். போட ட்ரை பண்ணுறேன். பாய்.